ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஃபோன்பேல எப்படி Loan வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே வந்து கிரெடிட் பில்லில் Loan வாங்கினது உங்களுக்கு போட்டிருந்தேன். அது கீழே கமெண்ட்ஸில் ஃபோன்பே பற்றி கேட்டிருந்தாங்க. ஃபோன்பேல நான் ஒரு Loan வாங்கி ரன்னிங்கில் இருக்குது. அந்த Loan எப்படி வாங்கினேன் அப்படின்ட்டு நான் காமிக்கிறேன். பட் ஆக்டிவ் பண்ணுறப்போ நான் வந்து இது ரெக்கார்ட் பண்ணலை. பட் இப்போ நான் ஆக்டிவ் பண்ணி ஒரு 5 மந்த்துக்கு மேலே ஆகுது. லோனு ரன்னிங்கில் இருக்குது. எப்படி நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன்பே ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆப் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோடனே இப்போ இதில் லோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போங்க. அதில் பர்சனல் Loan வந்து போட்டிருக்கும். பர்சனல் Loan-இல் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா Loan வந்து உங்களுக்கு எந்தெந்த பேங்க் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோன்பேயில் Loan வாங்கியிருக்கிறது இதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். நான் வந்து 2 லட்ச ரூபாய் வாங்கியிருந்தேன் Loan அமௌண்ட்டு. அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு 46,921 ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. நான் லோனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் என்னுடைய Loan டீட்டெயில்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா டோட்டல் Loan அமௌண்ட்டு 2 லட்ச ரூபா. எனக்கு அவங்க வந்து டாக்குமெண்ட் சார்ஜ் கழிச்சிட்டு கொடுத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,94,500 ரூபா. மந்த்லி இஎம்ஐ 10,299 ரூபா கட்டுறேன். என்னோடய Loan வந்து நான் வாங்கினது மே 17, 2025 நான் Loan வாங்கியிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Loan அக்கௌண்ட் நம்பர்ஸ்லேருந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 22%, ரொம்ப அதிகம். பட் நான் என்னோடய அர்ஜென்ட்டுக்காக நான் வாங்கியிருந்தேன். உங்களுடைய எமர்ஜென்சிக்காக ஒரு சேஃபாக Loan வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக ஃபோன்பேல Loan வாங்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அதுக்கப்புறம் இஎம்ஐ ஸ்டார்ட் டேட் பார்த்திங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி. நான் வாங்கினது மே, பட் வந்து Loan வந்து நம்மளுக்கு ஜூன் 3ஆம் தேதியிலேருந்து ஃபஸ்ட்டு இஎம்ஐ வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஎம்ஐ எண்டு பார்த்திங்கன்னா மே, இஎம்ஐயோடைய எண்டு வந்து மே 3ஆம் தேதி வந்துடுது உங்களுக்கு 2027 வரைக்கும். இதில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு 46,000 ரூபாய் கிட்ட இன்ட்ரெஸ்ட் வருது. நம்மளுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் எல்லாமே சேர்த்து 50,000 ரூபா வந்துடும். இது 2 வருஷத்துக்கு. இதுதான் வந்து 2 வருஷத்துக்கு இருக்கிற லோன்ஸுடைய இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்என்டி வருது, கிரெடிட் பி வருது, அது போல் நிறையா ஃபைனான்ஸ், அதாவது உங்களுக்கு இன்ஸ்டன்ட் Loan தர நிறையா ஆப்ஸ் வந்து ஃபோன்பேல கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே போல் நான் முடிஞ்ச அளவு ஆட்டோ டெபிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நானே இஎம்ஐ வந்து பே பண்ணிவிடுவேன். ஆட்டோ பே ஆகிறதுக்கு முன்னாடியே பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா கொஞ்சம் சிபிலும் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை பேங்க் சர்வர் ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு சிபில் பாதிக்கிறதுனால நான் முடிஞ்ச அளவு கட்டிக்கிறேன். இது ஃபோன்பேல வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்குறாங்க. எப்படி வாங்குறதுனா இந்த ப்ரொசீஜர் தான் நீங்கள் வாங்க வேண்டியது. இந்த ப்ரொசீஜரில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். பட் வந்து தேவைப்பட்டால் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே கிரெடிட் பி ஆப்பில் சொன்ன மாதிரி தான், தேவை இல்லை அப்படின்னா இது போல் ஆப்லலாம் Loan வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. நான் என்னுடைய ஹோம், அதாவது வீடு கட்டுறதுக்காக நான் இந்த பர்பஸ்க்காக வாங்கி யூஸ் பண்ணேன். அது போல் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நம்மளால் கட்ட முடியும்னா மட்டும் வாங்கி கட்டுங்க. இல்லைனா இது போல் லோன்ஸ் எல்லாமே ஆப்லலாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. வாங்கினீங்க உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது போல் மந்த்லி மந்த்லி கட்டுறது இருக்கும். அதுவும் ப்ராப்பராக பார்த்துக்குங்க, பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்டில் கேட்குறது, சார் 5000 கிடைக்குமா, 10,000 கிடைக்குமா, 50,000 கிடைக்குமா, இந்த ஆப்பில் வாங்கலாமான்னு கேட்குறாங்க. நான் யூஸ் பண்ணுற ஆப்லேருந்து ரெண்டாவது ஆப் இப்போ நான் ஃபோன்பே போட்டிருக்கேன். மீதி ஆப்போட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் நான் போடுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.